அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காத்திருந்த கண்கள் தொடர்ச்சி, அத்தியாயம் 6. நல்ல வேளையாக சுரேஷ் எடுத்து வீசிய உலக்கை காமினி மீது படாதபடி சம்பத் தடுத்து விட்டான். வேலாயுதம் கோபத்தால் குதித்தான். ஏண்டா பித்துக்குழி பயலே, ராத்திரி பகல் மாடு மாதிரி உழைத்து இந்த குடும்பத்தை காப்பாற்றுகிறாள் உங்கள் அண்ணி, அவளையா அடிக்கப் போகிறாய் என்று கத்திக்கொண்டே சுரேஷின் கன்னங்களிலும் முதுகிலும் பலார் பலார் என்று அறைந்தான். ஒவ்வொரு அடியும் தன் மீது பலமாக விழுந்த போதெல்லாம் வலி தாங்காமல் கதறுவதற்கு பதில் ஓஹோ ஹோ என்று உரக்க சிரித்தான் சுரேஷ். ஒருவேளை அவனுக்கு அறிவு கலங்கிவிட்டதோ என்று சம்பத் கூட சந்தேகப்பட்டான். தன் பெரிய அண்ணன் சின்ன அண்ணனாகிய சுரேஷை அடிப்பதை சம்பத் தடுக்கவும் முனையவில்லை. அதனால் பெரிய அண்ணனுக்கும் அண்ணிக்கும் கோபம் வந்துவிட்டால் அதனால் அவன் இடையில் புகுந்து தடுக்கவும் முனையவில்லை. கை வலிக்கும் வரை அடித்து ஓய்ந்தான் வேலாயுதம். வாய் வலிக்கும் வரை சிரித்து ஓய்ந்தான் சுரேஷ். இறுதியாக சுரேஷ், அண்ணா, நீ இந்த உலகத்துக்கு ஏத்த ஆண் பிள்ளை, பெரிய மனுஷன் என்பதை நிரூபிச்சிட்ட. நான் இந்த குடும்பத்து பெருமையை காப்பாற்ற கூடாதான்னு அண்ணிகிட்ட கேட்டேன். அதுக்காக எனக்கு சாவு வரலையேன்னு சபிச்சாங்க என் அருமை அண்ணி. அவங்களை நான் அடிக்க போனேன். ஏன் தெரியுமா? ஊரிலே நியாயம் தீர்க்கிற பெரிய மனுஷன் நீங்க பேசாம இருந்ததால் நான் அடிக்க போனேன். ஆனா தவறா பேசின அவங்களை வாய் வார்த்தையால் கூட கண்டிக்க துணிவு இல்லாம அவங்க மெச்சிக்கணுன்றதுக்காக என்னை அடிச்சீங்க பாருங்க, அதனால் நீங்க ஒரு பெரிய மனுஷன்னு நிரூபிச்சிட்டீங்க என்றான் நிறுத்தி நிதானமாக. அவன் பேசியதை கேட்டு காமினியும் சம்பத்தும் அசந்து போனார்கள். டேய் உளராத போடா என்று இறைந்தான் வேலாயுதம். உளறவன் பூரா இப்படித்தான் நல்லா பேசுறவனை பார்த்து உளறான் உளறான்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு திரியிறான். ஆனா ஒன்னு சொல்றேன், யோக்கியனை போல பேசி யோக்கியனை போல நடிக்கிறவன் ரொம்ப நாளைக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்க முடியாது என்றான். பேசின உன்னை என் கையாலேயே கொன்னு போட்டு விடுவேன். போடா வெளியே போடா, இனிமே இந்த வீட்டு வாசல்படி ஏறின உன் காலை வெட்டிடுவேன் என்று சுரேஷின் கழுத்தை பிடித்து வெளியில் தள்ளினான் வேலாயுதம். அண்ணா அண்ணா, இது ஒரு சின்ன விஷயம், தம்பிக்கிட்ட சொல்லி விடுறேன் என்று அவனை விலக்கிக் கொண்டு உள்ளே வந்து சுரேஷ் சம்பத்திடம் போய், தம்பி, நீ இவ்வளவு பெரிய கோழையா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லடா. ஆம்பளையா பிறந்துட்டோமே, அதுக்காகவாது கொஞ்சம் கொஞ்சம் ஆம்பளை மாதிரி நடந்துக்க வேண்டாமா? ஆனா ஒன்னு சொல்றேன், உன்னை நம்பினவங்களுக்கு துரோகம் செய்யாதேடா என்றான். கல்லாய் நின்று கொண்டிருந்த காமினி, என்னங்க அந்த பைத்தியத்தை பேச விட்டுட்டு வேடிக்கை பாக்குறீங்க, கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுங்க, போகட்டும் என்று வேலாயுதத்திற்கு உத்தரவு போட்டாள். வேலாயுதத்திற்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை.
ஏன் அண்ணா பேசாம இருக்கிற? என்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளு. இப்போ நானே கூட போயிடுவேன். ஆனா நீ தள்ளி நான் போனாதான் அன்னிக்கு மகிழ்ச்சி. அப்பத்தான் ராத்திரிக்கு உங்களுக்கு சோறு போடுவாங்க. இல்லை உங்களை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளாத குறையா டோஸ் விடுவாங்க என்றான் சுரேஷ். மறுபடியும் காமினியை பார்த்து, ஒண்ணுமில்ல அண்ணி, ரொம்ப பசிக்குது, ஒரு பிடி சோறு போடே, நானே போயிடுறேன் என்றான். காமினி கோபத்தால் பற்களை நரநரவென்று கடித்தாள். வேணாம், சோறும் வேணாம், நீ பல்லை அழுத்தி கடிக்காதே, பொறிமாவு மாதிரி போயிட போகுது. நான் இப்ப போயிடுறேன், ராத்திரிக்கு வந்து இந்த வேளை சோற்றையும் சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன் என்று சிரித்து கொண்டே கூறினான் சுரேஷ். இப்படிப்பட்ட பைத்தியக்கார பிள்ளையை அடித்து விட்டோமே என்று வேதனையோடு தலைமேல் கையை வைத்துக் கொண்டு கட்டிலில் உட்கார்ந்து விட்டான் வேலாயுதம். நீ எங்கேயாவது போவதாக இருந்தால் போயேன் என்று சுரேஷை அப்புறப்படுத்த முயன்றான் சம்பத். நீதாம்பா ராமர் தம்பி லக்ஷ்மணன். தம்பி லக்ஷ்மணா, நான் போவது இருக்கட்டும், இன்றைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு இந்த ஐயாவை ஆற்றங்கரை கொல்லை பக்கம் வந்து பாரு, இவர் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு என்று சொல்லிவிட்டு யாரையும் பொருட்படுத்தாமல் வெளியில் போனான் சுரேஷ். சம்பத்துக்கு நெஞ்சில் நெருப்பு விழுந்ததைப் போல் ஆயிற்று. அம்பிகாவை அவன் மாலை 5 மணிக்கு ஆற்றங்கரையில் சந்திப்பதாக சுரேஷிடம் ஏற்கனவே சொல்லியிருந்தான். அவளும் சரி என்று ஒப்புக்கொண்டாள் போலிருக்கிறது. அதை இப்படி மறைமுகமாக இவர்கள் எதிரில் உணர்த்துகிறானே, சரியான லூசு. என்றைக்கு இவன் எங்கேயாவது உளறி கொட்டி நம்மை காட்டிக் கொடுத்து விடுவானோ என்று அஞ்சினான் சம்பத். காமினி அவன் அருகில் வந்து, என்ன தம்பி அது உளறிட்டு போகுது, 5 மணிக்கு ஆற்றங்கரை கொல்லைக்கு வர சொல்லுதே, ஏன் என்று கேட்டாள். அதென்னமோ எனக்கு கூட தெரியல அண்ணி என்றான் சம்பத். அந்த பைத்தியத்தை நம்பி தனியாக எங்கேயும் போகாதே, உன் தலையில் கல்லை தூக்கி போட்டாலும் போட்டுடும் என்று சம்பத்துக்கு அறிவுரை கூறினாள். எனக்கு தெரியாதா அண்ணி, நான் அதன் பேச்சை கேட்பேனா என்ற சம்பத் ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு படிக்கச் சென்றான். காமினி கட்டில் அருகில் வந்து கணவன் பக்கத்தில் உட்கார்ந்தாள். அவள் பூத உடலை தாங்காமல் கட்டில் கீறிச்சிட்டது. என்னங்க? அவன் தோளை தொட்டு அசைத்தாள். என்னம்மா காமினி? உங்க பெரிய தம்பியை நாம் பைத்தியம்னு இதுவரை நினைச்சு வந்தது பெரிய தவறா போச்சுங்க. மெய்தான், ஒரு பைத்தியக்காரனால் அப்படி தெளிவாகவும் பொடி வச்சும் பேச முடியாது. அதுக்கு என்ன செய்ய போறீங்க என்றாள் காமினி. சீக்கிரம் ஒரு வழி செய்றேன். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு முக்கியமான செய்தி. என்ன? இப்படி கிட்ட வாங்க. அவன் காதருகில் காமினி கிசுகிசுத்தாள். வேலாயுத முகத்தில் பொறாமை தீயால் எள்ளும் கொள்ளும் வெடித்தன.
அன்று மாலை ஆற்றங்கரையில் வழக்கமாக சந்திக்கும் இடத்தில் அம்பிகாவும் சம்பத்தும் சந்தித்தனர். அவர்கள் சந்திப்பதற்கு உதவிய சுரேஷ் வேறு எங்கேயோ போயிருந்தான். பப்புவையும் அவன் தன்னுடன் அழைத்து போய்விட்டான். அத்தனை நாள் வரை சற்று இதமாக சம்பத்தை கேட்டு வந்த அம்பிகா அன்று நேராகவே பேச்சை தொடங்கினாள். எனக்கு ரொம்பவும் பயமாக இருக்குதுங்க. நான் உங்களை இப்படி அடிக்கடி சந்திக்கிறது தவறோ என்று கூட என் மனமே என்னை வருத்துகிறது. உனக்கு கொஞ்சம் கூட துணிவே கிடையாது அம்பிகா. நல்ல செயல் செய்வதில் துணிவு வேண்டும். ஊர் உலகத்தை எல்லாம் எதிர்த்து தனியாக இருந்து போராடலாம். ஆனால் கெட்டதுக்கு துணிவு தீமைக்கு உரம் போட்டு வளர்ப்பது போலாகும். அப்படின்னா நாம் சந்திப்பது தீமையா? நாம் ஒருவரை ஒருவர் விரும்புவது தீமையா? இரண்டும் தீமை இல்லை. பெரியவர்களின் அனுமதியோடு நாம் இப்படி சந்தித்தால் இதுவே தனி மரியாதைக்கு உரியதாகிவிடும். இல்லை அம்பிகா, வர வர என் மீது நம்பிக்கை இல்லாததைப் போல் உன் பேச்சின் பொருள் தெரிகிறது. நான் அதிகமாக பயப்படுகிறேன். நீ கிணற்று தவளையாக இருக்கிறாய். மேல்நாடுகளைப் போல நம் நாடும் எவ்வளவோ திருந்திவிட்டது தெரியுமா? எப்படி? காதலனும் காதலியும் நாள் கணக்கில், மாதக்கணக்கில், ஏன் வருடக்கணக்கில் தனியாக பேசி பழகி ஒட்டி உறவாடி ஒருவர் மனப்போக்கை மற்றவர் நன்றாக புரிந்து கொண்ட பிறகே திருமணம் செய்து கொள்ளும் பழக்கத்தை இப்போது நம் நாட்டிலும் வழக்கத்தில் கொண்டு வருகிறார்கள். அப்படி வருடக்கணக்கில் பழகி ஒட்டி உறவாடிய பிறகுதான் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியுமா? ஆமாம். எல்லோருடைய சுவையும் ஒரே மாதிரி இருக்குமா? ஒவ்வொருவர் சுவை ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். எனக்கென்னவோ அது அவ்வளவு சரியாக படவில்லை. அப்படி பழகிவிட்டால் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் ஒவ்வொருவரிடமும் பழகிய பிறகு பிடிக்கவில்லை என்று போய்விடுவார்கள். கடைசியாக 10வது 15வது ஆளைத்தான் வேற வழியில்லாமல் ஏதாவது நெருக்கடியால் திருமணம் செய்து கொள்வார்கள். ஒருவர் மனதை புரிந்து கொள்ள ஒட்டி உறவாட வேண்டுமா இல்லையா பின்ன என்று கேட்டபடி சம்பத் அவள் கைகளை பற்றினான். அவள் பக்குவமாக தன் கைகளை அவனிடமிருந்து விடுவித்துக் கொண்டே, நாம் அன்றைக்கு நடந்து கொண்டதே பெரிய பாவமாக தோன்றுகிறது என்றாள். இதற்குத்தான் ஒருவர் மனதை ஒருவர் புரிந்து கொள்ள முதலில் நெருங்கி பழக வேண்டும் என்கிறார்கள். உங்கள் மனம் எனக்கு புரிகிறது, ஆனால் என் மனம் உங்களுக்கு புரியவில்லையே. நீ பண்பாடு பண்பாடு என்று பிதற்றும் சரியான 10ஆம் பசலியாக இருக்கிறாய் அம்பிகா. அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு பிறகு அவள் அவனுக்கு இணங்கி நடக்காததால் அவன் கோபமுற்றிருக்கிறான் என்று அவளுக்கு நன்றாக புரிந்தது. ஆயினும் மன்னிக்க முடியாத அந்த தவறை இரண்டாவதாக செய்ய அவள் மனம் இடம் தரவில்லை. நீ இப்படியே பிடிவாதம் பிடித்தால் எனக்கு கோபம் வரும் தெரியுமா என்று அவன் சற்று பிணக்குடன் கூறினான். 4 பேர் அறிய என்னை உங்கள் மனைவியாக்கிக் கொள்ளுங்கள், அப்புறம் பாருங்களேன். அப்புறம் பார்ப்பதென்ன? நீ என்ன சொன்னாலும் நான் அறையை விட்டு வெளியே வருவேனா என்ன? உன்னை கடித்து தின்றுவிட மாட்டேனா என்று தன் ஆத்திரத்தை வெளிப்படுத்தினான்.
அம்பிகாவின் முகம் குங்கும பூவாக சிவந்து விட்டது. சீக்கிரம் உங்கள் வீட்டில் சொல்லி ஏற்பாடு செய்யுங்கள் என்றாள். அவன் எங்கே செய்யப் போகிறான்? எல்லா ஏற்பாட்டையும் நான் செய்கிறேன் என்று சொல்லியபடி சுரேஷ் அங்கே பப்புவுடன் வந்தான். யார் ஏற்பாடு செய்தால் என்ன, எனக்கு ஒரு நல்ல வழி ஏற்பட்டால் சரிதான் என்று விளையாட்டாக கூறினாள் அம்பிகா. என் அண்ணன் அண்ணி என்ன, இந்த உலகமே எதிர்த்தாலும் நீதான் என் மனைவி என்று உறுதி கூறி எழுந்தான் சம்பத். மனநிறைவோடு வீட்டுக்கு வந்தாள் அம்பிகா. 7-8 நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் காலை தபால்காரர் சம்பத் பெயருக்கு வந்த ஒரு கவரை அவர்கள் வீட்டில் கொடுத்துவிட்டு போனார். அப்போது சம்பத்தும் வீட்டில் சிற்றுண்டி சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். கடிதத்தை கையில் வாங்கிய வேலாயுதம், சம்பத், உனக்கு ஒரு கடிதம் வந்திருக்குடா என்றான். அதுதான் சாப்பிடுதே, நீங்கள் பிரிச்சு படிச்சு பாருங்களேன், வேலைக்கு உத்தரவோ என்னவோ என்றாள் காமினி. நான் பிரிச்சு பார்க்கட்டுமாப்பா என்று தம்பியை கேட்டான் வேலாயுதம். பாருங்களே அண்ணா, இதற்கு போய் என்னை கேட்க வேண்டுமா? வேலாயுதம் கவரை கிழித்து கடிதத்தை வெளியில் எடுத்தான். இது ஒன்றும் வேலைக்கான உத்தரவு இல்லையே, யாரோ தெரிஞ்சவங்க உனக்கு எழுதியிருக்கிறார்கள் போலிருக்கிறது என்று சொல்லியவாறு வேலாயுதம் முதல் இரு வரிகளை படித்ததும் தேள் கொட்டியவனைப் போல பதறினான். என்னங்க உறக்க படியுங்களேன், அப்படி என்னங்க எழுதியிருக்கு என்று சம்பத்துக்கு உணவு பரிமாறிக் கொண்டிருந்த காமினி கேட்டாள். என்னன்னு நான் படிச்சு தொலைக்கிறது என்று எரிந்து விழுந்தான் வேலாயுதம். என்ன அண்ணா, ஏன் இப்படி பதற்றப்படுறீங்க? சம்பத் கேட்டான். பதட்டப்படாம வேறு என்னடா செய்ய சொல்ற? யாருடா அது அருணா? ஓ, அருணாவா? ஆமாம், அருணா பெங்களூரிலிருந்து சென்னைக்கு வந்தாளாம், அங்கிருந்து எழுதியிருக்கா. ஓஹோ, நான் முன்னே சொன்னேலனா, பெங்களூருக்கு ஒரு இன்டர்வியூக்கு போனேனே, அங்க அதே வேலைக்கு ஒரு தமிழ் பெண் வந்தாள் என்று சொன்னேன் பாருங்க, அந்த பெண்ணாக இருக்கும் என்ற சம்பத் அவசரமாக எழுந்து கையை கழுவி கொண்டு வந்தான். அதற்குள் அந்த கடிதத்தை வாங்கி படித்து பார்த்த காமினி, ஐயோ கடவுளே, இந்த வீட்டிலே சின்னவங்க பெரியவங்க என்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லையே, இந்த கூத்தையெல்லாம் என் கண்ணாலே பார்க்க முடியலையே, மாரியாத்தா தாயே, இந்த அழிவு காலத்துக்கு இதெல்லாம் நடக்குதோ தெரியலையே என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு பெரியதாக ஒப்பாரி வைத்தாள். அன்னி காமினி கீழே வீசி எறிந்த கடிதத்தை எடுத்து படித்து பார்த்தான் சம்பத். அவனுக்கு பாதி புரிந்தது போலவும் இருந்தது, பாதி புரியாதது போலவும் இருந்தது. முத்து முத்தான கையெழுத்து ஒவ்வொன்றிலும் அருணாவின் மோகன புன்னகை தெரிந்தது. அதற்குள் சுரேஷ் உள்ளே வந்தான். நானும் அரை மணி நேரமா திண்ணையில் உட்கார்ந்து உங்கள் அட்டகாசத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த கடதாசியிலே அப்படி என்ன அதிசயம் இருக்கு?
பாவம் அண்ணி, வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொள்றாங்க, அவங்க உடம்பு என்னத்துக்காகும் என்று சொல்லியபடி சுரேஷ் சம்பத்திடமிருந்து கடிதத்தை பிடுங்கிக் கொண்டு திண்ணைக்கு போனான். அவனை பின்தொடர்ந்து செல்ல முயன்றான் சம்பத். நீ ஏண்டா அவன் பின்னால் போகிறாய், நில் என்று வேலாயுதம் அதட்டியதும் அயர்ந்து போய் நின்றான் சம்பத். டேய், நான் இந்த ஊர்லே தலை நிமிர்ந்து நடக்கிறேன்டா, என் தலையை குனிய வச்சிடாதே என்று நாக்கு தழுதழுக்க கூறினான் வேலாயுதம். இதோ பாரு தம்பி, நீயும் இவரும் தான் இந்த வீட்டை முன்னுக்கு கொண்டு வரணும். இப்போ ஒண்ணு போச்சே வெளியே, அது எந்த நேர வேளையிலே பிறந்ததோ என்னவோ, அது இருக்கிறதும் ஒண்ணுதான், இல்லாம போறதும் ஒண்ணுதான். நீ பட்டணம் போய் படிச்ச பிள்ளை, உனக்கு நான் அதிகம் சொல்ல தேவையில்லை என்று தேமினாள் காமினி. இப்போ என்ன நடந்து போச்சு, ஏன் இப்படி ரெண்டு பேரும் அமர்க்களப்படுத்துறீங்க? நாங்களாடா அமர்க்களப்படுத்துறோம்? இல்லையா? என்னை போலவே கல்லூரியில படிச்ச பொண்ணு வேலைக்கு வந்த இடத்துல என்னை பார்த்தா பேசினா. எனக்கு பெங்களூரு புதிதாக இருந்ததால் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் சாப்பாடு போட்டா. இதுல என்ன தப்பு இருக்கு? நான் தான் அதையெல்லாம் விவரமா அன்னிக்கிட்ட அப்பவே சொல்லி இருக்கேனே என்றான் சம்பத். என்கிட்ட அப்பவே சொன்ன தம்பி, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த கடிதத்தில் என்னென்னவோ எழுதியிருக்காளே. காமினி கண் துடைத்து கொண்டு விம்மினாள். அவ எழுதியிருந்தா என்ன என்ன செய்ய சொல்றீங்க? நானா அந்த மாதிரி அவளை எழுத சொன்னேன்? என்னவோ அறிமுகமில்லாத இடத்திலே உதவி செய்தாளேன்னு நன்றி தெரிவிக்க நாகரீகமா ஒரு கடிதம் போட்டேன். வேலாயுதம் குறுக்கிட்டான். சம்பத், நாங்க எவ்வளவு கரடியா கத்துனாலும் உனக்கு அவ்வளவு சுலபத்துல புரியாது. ஒண்ணு மட்டும் சொல்றேன், நான் நல்லவனோ கெட்டவனோ, ஆனா இந்த ஊர்ல யார் வீட்டுல என்ன தகராறு வந்தாலும் தீர்த்து வைக்கிறவன் நான். என்னைத்தான் எல்லோரும் பஞ்சாயத்துக்கு கூட்டிக்கிட்டு போவாங்க. ஊரெல்லாம் பஞ்சாயத்துக்கு போற வீட்டுக்கே எவனாவது வந்து பஞ்சாயத்து சொல்ற மாதிரி எனக்கு வச்சிடாதே, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் என்று கெஞ்ச மாட்டாத குறையாக கூறினான். சம்பத்துக்கே என்னவோ போல் ஆகிவிட்டது. என்ன அண்ணா, ஒரு சாதாரண கடிதம் வந்ததுக்கு போய் இப்படியெல்லாம் பேசுறீங்க என்றான். இல்ல தம்பி, நாளைக்கு இந்த மாதிரி விவகாரங்களில் நீ தலையிட்டு எங்களுக்கு ஒரு தலையிறக்கத்தை கொண்டு வந்து விடக்கூடாதே என்றுதான் நாங்க பயப்படுறோம். அப்படி ஒண்ணும் உங்களை மீறி நான் நடந்துக்க மாட்டேன் அண்ணி. ஏதோ சொல்ற, ஆனா அப்படி நீ ஏதாவது எங்களை மீறி நடந்துட்ட, சத்தியமா சொல்றேன், நான் அன்றைக்கு ராத்திரியே தூக்கு போட்டுக்கிட்டு இந்த தூளத்திலே தொங்கி விடுவேன், ஞாபகத்துல வச்சுக்க என்றாள் காமினி. சம்பத் நடுங்கி போனான். நீ போயிட்டா நான் மட்டும் இந்த உலகத்துல இருப்பேனா காமினி? உனக்கு பின்னாலேயே மறுநாளே நானும் இன்னொரு தூளத்துல தொங்கிட மாட்டேனா என்றான் வேலாயுதம் தன் மனைவியை பார்த்து. சம்பத்தின் உடலே சில்லிட்டு போயிற்று. ரெண்டு பேருடைய உடல்களும் தூக்கில் தொங்கி ஊசலாடுவதைப் போன்ற பயங்கரமான காட்சி அவன் கண்முன்னே நிழலாடியது. நீங்கள் வருத்தப்படும்படியான காரியத்தை நான் செய்ய மாட்டேன். ஏன் நீங்களாகவே குழம்பிக் கொள்கிறீர்கள் என்று அவர்களுக்கு ஆறுதல் கூறிய சம்பத் அவசரமாக வெளியில் வந்து சுரேஷை பார்த்தான்.
சுரேஷ் திண்ணையில் காணப்படவில்லை. எதிர்வீட்டு பக்கம் பார்த்தான். கதவு சாத்தப்பட்டிருந்தது. கடிதத்தை கையில் எடுத்து சென்றான். யாராவது பையன்களிடமாவது அல்லது அம்பிகாவிடமாவது காட்டி தொலைத்து விடப் போகிறது பைத்தியம் என்று எண்ணியபடி அவனை தேடிக்கொண்டு சென்றான் சம்பத். சுரேசுக்கும் எழுத படிக்க தெரியும். ஆனாலும் அந்த கடிதத்தை அவன் படித்து பார்க்கவில்லை. சம்பத் பயந்தபடியே அந்த கடிதத்தை எடுத்துச் சென்று அம்பிகாவிடம் கொடுத்தான். இந்த கடிதம் வந்ததிலிருந்து தம்பி சம்பத்தை அண்ணனும் அண்ணியும் சண்டை பிடித்து கொண்டார்கள். நீ இதை படிச்சு பார்த்து என்ன என்று எனக்கு விவரம் சொல்லு என்றான் அம்பிகாவிடம். அதை படித்த அம்பிகாவின் கண்கள் கோவை பழமாக சிவந்தன. மெல்லிய இதழ்கள் கோபத்தால் துடித்தன. அழகிய சிறிய மூக்கும் முகமும் இரத்த சிவப்பாயின. பராசக்தி அம்மா தாயே, நான் ஏமாந்து போயிட்டேனே அம்மா, அடி பாவி, என்னை ஏமாற்றி விட்டியேடி என்று கண்களில் நீர் மல்க முணுமுணுத்தாள். அம்பிகா, ஏன் கலங்குற என்று கேட்டான் சுரேஷ். இந்த கடிதத்தை நீ படிச்சு பார்க்கலையா? இல்லையே, கடைசி வரிகளை மட்டும் படிக்கிறேன் கேளு. அம்பிகா தேம்பிக் கொண்டே சுரேஷுக்கு படித்து காட்டினாள். அத்தான், கடைசியாக சொல்கிறேன், இனிமேல் எனக்கு நீங்க தான் என் உயிர், உடல், உணர்வு எல்லாம். நேர்முக தேர்வில் உங்களை பார்த்தபோதே என் உள்ளத்தை உங்களிடம் பறிகொடுத்து விட்டேன். நீங்க எழுதிய அன்பு கடிதம் கிடைத்ததும் அதற்கு 1000 முத்தங்கள் கொடுத்தேன். நீங்கள் பெங்களூருக்கு வந்து விடுங்கள். வேலை கிடைத்தாலும் கிடைக்கவில்லை என்றாலும் நாம் புது வாழ்வு தொடங்குவோம். இப்படிக்கு தங்களையே நினைத்து உருகும் அருணா. அம்பிகா அழுது கொண்டே கடிதத்தை படித்து முடித்ததும் சுரேஷ் ஆத்திரப்பட்டான். அட பாவி, கடைசியில அவன் இப்படிப்பட்ட துரோகமா உனக்கு செய்ய துணிந்தான். சரி சரி, நீ கவலைப்படாதே. அடுத்த வாரம் மாரியம்மன் கோவில் திருவிழா இல்லையா? அன்று இரவு அவன் இங்கே வந்து உன்னை சந்திக்க வழி செய்கிறேன். நீ தைரியமாக இரு. அம்பிகாவின் கண்ணீரை தன் கையால் அன்பு கனிய துடைத்து விட்டான் சுரேஷ். நான் உன்னைத்தான் மலை போல நம்பியிருக்கிறேன் என்றாள் அம்பிகா. நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீ கவலைப்படாதே அம்பிகா என்று அவளுக்கு ஆறுதல் கூறிவிட்டு சுரேஷ் கடிதத்துடன் எழுந்து வெளியில் சென்றான். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.